ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியான துலாம் ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதத்திற்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். பொதுவாக ராசியை வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பதினெட்டாம் தேதி வரையும் ராசியை பார்க்குறாரு. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துல குரு வந்து அதிசாரத்துக்கு போறாப்ல. அப்படி இருக்கும்பொழுது ராசியை குரு பார்க்குறாரு அப்படிங்கும்போது பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அப்படிங்கிற மாதிரி உயரக்கூடிய நிலை ஏற்படும். பத்தாம் இடத்துல குரு போறதால நல்ல வருமானங்கள், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் ஏற்படும். தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேலையில இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். பொதுவாக ராசிநாதன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கு லாபஸ்தானத்துல. உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வர்றது, தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரக்கூடிய நிலை ஏற்படும். உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இல்லை அப்படின்னா அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. சுக்கிரனை பொறுத்த வரையும் ஒன்பதாம் தேதி வரையும் கேதுவுடைய பிடியில இருப்பாப்ல. பிறகு வந்து சுக்கிரன் விரயஸ்தானம் பன்னெண்டாம் இடத்துல நீசம் அடைகிறாப்ல. நீசம் அடைந்தாலும் அங்க புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதால அதாவது உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை உருவாகும். வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு கொண்டுட்டு செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும். பொதுவா ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல மறைந்து நீசம் அடையிறது அப்படிங்கிறது வந்து அதிகமாக இந்த மாதத்துல விரய செலவு அதிகமா பண்ணுவீங்க. அதாவது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதுசா வாங்குற மாதிரி நிலை ஏற்பட்டாலும் ஏற்படும். அதாவது ஆடம்பர செலவு அதிகமா பண்ணுவீங்க. அதாவது ஆடை அணிகலன்கள் எடுக்கக்கூடிய நிலையா இருக்கட்டும், இல்ல வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களோ இல்ல அத்தியாவசிய பொருட்களோ வாங்கக்கூடிய நிலை இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும். பொதுவா கணவன் மனைவிக்குள்ள மட்டும் ஒற்றுமையா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி செவ்வாயை பொறுத்த வரையும் இருபத்தி ஏழாம் தேதி வரையும் ஜென்ம ராசியில இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதால, அதாவது பொதுவா இந்த கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடு இது போல விஷயங்கள் ஒரு சில நபர்களுக்கு வரத்து வாய்ப்புகள் உருவாகும். அதாவது உங்களுக்கு யோகாதிபதி தசா புத்தி இல்லை அப்படின்னால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. பொதுவா ஜென்மத்துல வந்து செவ்வாய் இருந்தாவே கொஞ்சம் முன்கோபம், மொட்டுத்தனம், பிடிவாத குணம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமா ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் குறைச்சிட்டு நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவா பதினெட்டாம் தேதி வரையுமே ராசியை வந்து பாத்தீங்கன்னா குரு பார்க்கறாப்புல ஜென்ம ராசியில தான் செவ்வாய் இருக்கு. அதனால குரு பார்த்த செவ்வாய் அப்படிங்கிறதால வந்து பெரிய ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பொதுவா மூன்றாம் அதிபதி குருவை பொறுத்த வரையும் பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாப்புல பதினெட்டாம் தேதி வரையும், பிறகு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல வந்து உச்சம் அடைகிறாரு. பொதுவா மூன்றாம் இடத்தை வந்து குரு பார்க்கிறாப்புல. அப்படி இருக்கும் பொழுது முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். சிறுதூர பயணங்கள் மூலமான ஆதாயங்கள் ஏற்படும். சகோதரஸ்தானங்கள் ஒற்றுமையா செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். கம்யூனிகேஷன், பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு எல்லாமே இந்த மாதத்துல முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல வக்ர நிலையில இருக்கிறாப்புல. பொதுவா நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சனீஸ்வரரை வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பார்க்கிறாரு. அப்படி இருக்கும்போது சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக ஏற்படும். வீடு கட்டுறதோ இல்லை இடம் வாங்குறதோ இல்லை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகமான மாதம் அப்படின்னு சொல்றது பொதுவா. ஏன்னா நான்காம் அதிபதியை குரு பார்த்தாரு அப்படின்னாவே உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை, ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறாப்புல. ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதால சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் பல நபர்களுக்கு இந்த மாதத்துல பேசி முடிக்கக்கூடிய நிலை ஏற்படும். புதியதாக காதல் மலரக்கூடிய நிலையும் பல நபர்களுக்கு ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கல் தாமதம் அப்படிங்கிறது குறைந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு படிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. இந்த மாதத்துல இரண்டு சக்கர வாகனமோ இல்ல நான்கு சக்கர வாகனமோ வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆசைப்பட்ட மாதிரியான வாழ்க்கை அமையறதுக்கு அதிக வாய்ப்புகள் உருவாகும். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வ அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்துல சிறப்பாக கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கு. பொதுவாக ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் அமையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மேலதிகாரி தொல்லை, சக ஊழியர்களோட ஒரு சில வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்படதான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் குரு பார்வையில இருக்கிறதால பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது முற்றிலும் அகலக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இந்த மாதம் இருக்கு. ஏழாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில இருக்கிறாப்புல இருபத்தி ஏழாம் தேதி வரையும். பொதுவா ஏழாம் அதிபதி ஜென்ம ராசியில இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பதினெட்டாம் தேதி வரையும் பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவி ஒற்றுமையா செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். உறவினர்களால மகிழ்ச்சி, உறவினர்கள் மூலமான ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. எட்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கிறாப்புல, பிறகு நீசம் அடைஞ்சு இருக்கிறதால பொதுவா பொதுவா திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இது போல விஷயங்கள் ஒரு சில நபர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் சேர்க்கை இருந்தா மட்டும் நீங்க பயப்படலாம். இல்லை அப்படின்னா அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. ரொம்ப நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். திடீர் திடீர்னு உங்களுக்கு ஒரு சில பண வரவு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது கொடுத்த காசு வரமாட்டேங்குது, வாங்கின காசை திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும்.
உங்களுக்கு வர வேண்டிய காசு பணம் அப்படிங்கிறது உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாள் பிரச்சனைகள் உங்களுக்கு முடிஞ்சு அதன் மூலமா சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறாப்புல. ஒன்பதாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானம் பன்னெண்டாம் இடத்துல மூன்று நாட்கள் இருக்கிறாப்புல. பிறகு ஜென்ம ராசியில இருக்கிறாப்புல. பொதுவா பொதுவா ஒன்பதாம் அதிபதி ஜென்ம ராசியில இருந்தாவே பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது சிறப்பா ஏற்படும். தந்தை மகன் உறவு நிலை அப்படிங்கிறது சிறப்பா ஏற்படும். பொதுவா சூரியனை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல இருந்தாலும் சூரியன் வந்து நீசம் அடைந்து இருந்தாலும் சனியோட பார்வையில சூரியன் இருக்கிறதால பித்ரு தோஷ அமைப்புகள் ஏற்பட்டாலும் ஒன்பதாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் வலுவா இருக்கிறதால தந்தை மகன் ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த மதத்துல சிறப்பா ஏற்படும். ஏன்னா குருவோடைய பார்வையில வந்து புதன் இருக்கிறதால தந்தையால உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுறது, தந்தையால லாபங்கள் ஏற்படுறது, தந்தை மூலமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு வரக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் குறைந்து நினைச்ச மாதிரியான துறையில படிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயங்கள் இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால ஒரு சில மன உளைச்சல் ஏற்படுறது, அதனால ஒரு சில அசிங்கம் அவமானங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அந்த விஷயத்துல கொஞ்சம் பார்த்து கவனமா நீங்க கையாள்வது ரொம்ப நல்லது. லாபஸ்தானாதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல சனியோட பார்வையில இருக்கிறாப்புல பதினேழாம் தேதி வரையும். பிறகு வந்து ஜென்ம ராசியில வந்து சூரியன் வந்து நீசம் அடைஞ்சு இருக்கிறதால லாபங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய இந்த மாதத்துல உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கு. எவ்வளவு வருமானங்கள் வந்தாலும் இந்த மாதம் அனைத்துமே செலவு பண்ணக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுக்காக செலவு பண்றது, குடும்பத்திற்காக செலவு பண்றது, இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுறதால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலான வருமானம் ஏற்படும். அதை வந்து விரைய செலவு அப்படிங்கிற மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். பொதுவா விரயஸ்தானாதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில இருக்கிறாவுல பிறகு வந்து பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதால வெளிநாடு செல்லக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லலாம். அதே போல வெளிநாட்டில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊர் பக்கம் வர்றதுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா வரக்கூடிய நிலையும் ஏற்படும். பொதுவா ஜென்ம ராசியில வந்து புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதால ரொம்ப நாளா நான் வரன் பார்த்துட்டே இருக்கிறேன், எனக்கு வரனே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதலா முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமா வந்து உங்களுக்கு வரன் அமையக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஐந்தாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருந்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பார்வையில இருக்கிறதால ரொம்ப நாளா புத்திர பாக்கியத்திற்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு முயற்சி பண்ணும் பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதே போன்று காதல் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பல நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனையை நீங்க வீட்டுல முறையிட்டீங்க அப்படின்னா இரு வீட்டார் சம்மதத்தோடு அந்த காதல் திருமணம் சுமூகமான பேச்சுவார்த்தை முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் இந்த மாதத்துல. அதே போன்று வேலை இல்லாத நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல அருகில் வேலை தேடுவதை விட கொஞ்சம் தொலைதூரமா நீங்க வேலை தேடினீங்க அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துல வந்து குரு பகவான் அமர்றாவுல பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வேலையில்லாத நபர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் இது போல விஷயங்கள் ஏற்படும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த மாதத்திலிருந்து கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறதால, ஆறாம் இடத்த குரு பார்க்கறதால அந்த கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கொஞ்சம் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.